நெகட்டிவிட்டியோட வந்தாங்கன்னா அதே நெகட்டிவிட்டியை என் மேல ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்கறாங்க. பெரிய பிரச்சனையே அதுதான். ஒரு ஞான குரு வந்து கண்ணாடி மாதிரி, தனக்குள் என்னவெல்லாம் இருக்கின்றதோ, உங்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதை காட்டுற கண்ணாடி. நீங்க உங்களை என்னவா நினைக்கிறீங்களோ அதை விட அகலமாகவும் ஆழமாகவும் பார்க்கும் பொழுதுதான் ஞான குருவையும் அகலமாக அகலமாகவும் ஆழமாகவும் பார்ப்பீர்கள். கிருஷ்ணன் முதல்ல அதை தான் செய்யறார். அர்ஜுனனுக்கு ஞான கண்ணை அளிக்கின்றார். அவனுக்கே அவனை பற்றிய தெளிவை அளிப்பதனால் அந்த தெளிவை வாங்கியவுடன் தன்னை உண்மையை உண்மையாகவே பார்க்கும் பொழுது கிருஷ்ணனையும் உண்மையை உண்மையாகவே பார்க்கின்ற சக்தியை அர்ஜுனன் பெறுகின்றான். இரண்டு விதமான சத்தியங்கள் உண்டு. ஒன்னு தர்க்க சத்தியம், இன்னொன்னு இருப்பு சத்தியம். தர்க்க சத்தியம்னா என்னன்னா, நம்முடைய வெறுமனே மூளையாலே ஆராய்ந்து நாம் வருகின்ற முடிவுகள். இருப்பு சத்தியம்னா என்னன்னா, உண்மையிலேயே நிஜமாக இருக்கின்ற சத்தியங்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம் தர்க்க சத்தியத்துக்கும் இருப்பு சத்தியத்துக்கும். ஒரு ஆசிரியர் மாணவனை கேட்கிறார், அப்பா பூமியில எவ்வளோ பரப்பு நீர் பரப்பு, எவ்வளோ பரப்பு நிலப்பரப்பு? ஒரு மாணவன் சொல்றான், முப்பது சதவிகித நிலப்பரப்பு, எழுபது சதவிகித நீர்ப்பரப்பு சார். இன்னொரு மாணவன் சொல்றான், இல்ல சார், நீர்ப்பரப்புக்குள்ள ஆழமா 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 போனீங்கன்னா கடைசியில நிலப்பரப்பு தானே வருது, அப்ப நூறு சதவிகிதமே நிலப்பரப்பு தானே. எழுபது சதவிகிதம் நீர்ப்பரப்பு, முப்பது சதவிகிதம் நிலப்பரப்புன்னு சொல்றது தர்க்க சத்தியம். இல்ல, நீர்ப்பரப்புக்குள்ள ஆழ்ந்து போனாலும் கடைசியில் நிலப்பரப்பு தான் வருகிறது, அதான் நூறுமே நிலப்பரப்பு தான் அப்படின்னு சொல்றது இருப்பு சத்தியம். தர்க்க சத்தியம் வேறு, இருப்பு சத்தியம் வேறு. தர்க்கத்தாலே மேம்போக்காக பார்க்கும் பொழுது தெரிகின்ற சத்தியம். உதாரணத்துக்கு இப்ப சாமி ஒரு கதை சொன்னேன். ஒரு ஐம்பதாயிரம் இழப்பு வரும்போதே ஏற்படுகின்ற துக்கத்தை பார்த்து விட்டு, ஐயோ இப்பவே துக்கம் வந்துருச்சுன்னா நம்மளால எங்க இந்த வியாபாரத்தெல்லாம் பண்ண முடியும், எல்லாத்தையும் எடுத்து பேங்க்ல போட்டு மூடப்பா கடைய.
இது மாதிரி யோசிப்பது தர்க்க சத்தியம். இதையே நம்மளால தாங்க முடியல, வேற எதை தாங்க முடியும்? தர்க்க ரீதியாக ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது. இருப்பு சத்தியம்னா என்னன்னா, ஏன் இப்பொழுது இந்த துக்கம் வந்தது, இப்பொழுது நம்மால் இதை தாங்க முடியாதா, என்ன இருக்கு? ஆழ்ந்து பார்ப்பது. ஆழ்ந்து பார்ப்பதன் மூலமாக அது இல்லாமல் போகச் செய்வது. அது இல்லாமல் போகச் செய்வது மட்டுமல்லாமல், இப்போ இந்த துக்கத்தை நம்மளால் ஆழ்ந்து பார்த்து இல்லாமல் போகச் செய்தது போலவே எந்த இழப்பு வந்தாலும் நம்மால் அந்த துக்கத்தை பார்த்து அது இல்லாமல் போகச் செய்ய முடியும் அப்படிங்கிற இருப்பிலே இருப்பது இருப்பு சத்தியம். ஆழ்ந்து பார்க்கும் பொழுது எல்லா தர்க்க சத்தியமுமே இருப்பு சத்தியத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். ஆழ்ந்து பார்க்காத பொழுது மனம் எப்பொழுதுமே தர்க்க சத்தியத்திலேயே நிலை பெறும். சில நேரத்துல தர்க்க சத்தியத்திலேயே மனம் இருக்குமானால் யோசிக்க முடியாது. சின்ன கதை.